Sir, two thousand twenty five வீடு வாகனம் வந்து எந்த ராசிக்காரர்களுக்கு டக்குன்னு அமையும் சார்? சீக்கிரம் அமைகிற ராசிகள் எந்த ராசிகள் சார்?
முதல்ல வந்து ரிஷப ராசி என்பவர்களுக்கு வீடு எப்போ வாங்குவாங்க அப்படின்னா பண வரவு நிறைய வரும்போது தான் வாங்க முடியும். அப்போ ரிஷப ராசி என்பவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான், தனஸ்தானத்தில் குரு பகவான். அதனால அவங்க இந்த வருஷம் வீடு வாங்குறதுக்கான யோகம், வண்டி வாங்குறதுக்கான யோகம் உண்டு. ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடு வண்டி வாகன யோகம் பெறக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி என்பவர்கள் சொல்லலாம். அடுத்ததாக முக்கியமான ராசி துலா ராசி என்பவர்கள். துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வராரு. அதாவது குருவுடைய பார்வைகள் நீண்ட நாளாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்காது. ஒரு லோன் அப்ளை பண்ணி கூட கிடச்சிருக்காது. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் அதை வீடு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக தனுசு ராசி என்பர்கள். தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் சொத்தெல்லாம் இழந்துட்டாங்க. திருப்பி ஒரு வீடாக வாங்கிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான். அதனால கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தனுசு ராசி என்பவர்கள் சொத்து வாங்குறதுக்கான, வீடு வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு அந்த ஜென்ம சனியிலிருந்து, அதாவது ஏழரை சனியிலிருந்து சனி பகவான் வளர்றாரு. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். நிறைய மகர ராசி என்பவர் பயந்து போயிருக்கீங்க. ஐயோ ஏற்கனவே வண்டி வாங்கிட்டு வீடு வாங்கிட்டு நிறைய நஷ்டம் வந்துருச்சு சார், நிறைய லாஸ் வந்துருச்சு, இனிமேல் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏழரை சனி காலகட்டத்தினால அந்த பிரச்சனை, அந்த ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. அதனால இதுக்கப்புறம் திருப்பி வாய்ப்பு வரும். இதுக்கப்புறம் வாங்கக்கூடிய வண்டி வாகனமும் நல்லாவே இருக்க போகுது. அதனால பயப்படாம வண்டி வாகனம் வாங்கலாம். அடுத்ததாக கன்னிராசி என்பவர்கள். கன்னிராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் வரார். அவருடைய பார்வை ஏழாம் இடத்து பார்வை நாலாம் வீட்டில் விழுவதால் குரு பகவானே நாலாம் அதிபதியும் கூட கன்னிராசி என்பவர்களுக்கு. அதனால அதனுடைய பார்வை இருக்கிறனால கண்டிப்பா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு சொத்து வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ள வருஷம் வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.